நம சிவாய வாழ்க. விருச்சிக ராசிக்காரர்களுடைய அக்டோபர் மாதத்தில் எவ்வாறு பலன் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த மாதத்தில் தொழிலினுடைய அமைப்பு, அக்டோபர் மாதத்தில் தொழிலினுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்றோம். விருச்சக ராசிக்கு 10ஆம் வீடு என்று சொல்லும் பொழுது சிம்ம வீடாக வருகிறது. அந்த வீட்டினுடைய அதிபதி சூரிய பகவான் அந்த வீட்டிற்கு அடுத்த வீடு, அதாவது கன்னி வீட்டிலேயே இடம்பெற்று காணப்படுகிறார். அவர் இருக்கக்கூடிய இடம் கன்னி வீடாக இருக்கிறது. புதனும் உடன் இருக்கிறார். அதன் அடிப்படையில் நன்மை மிகுந்த களங்களாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் வீட்டிலே சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்கிறார். ஒரு வகையில் தீமை என்று சொன்னாலும் ஒரு வகையில் நன்மையும் கொடுக்கிறது. பொருளாதாரம் ஓங்கி வளரக்கூடிய நிலை அங்கு இருக்கிறது. இந்த மாதத்தில் அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஏன்? சூரிய பகவான் புதன் பகவான் இணக்கம் பெற்று காணப்படுகிறது. அங்கு புதன் பகவான் உச்சம் பெற்று காணப்படுகிறார். அதன் அடிப்படையில் பொருளாதாரம் வளர்கிறது. வேலை என்று வருகின்றோம். வேலை என்று வரும்பொழுது அந்த விருச்சக வீட்டிற்கு 6ஆம் வீடு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய இடம். அதாவது கார்ப்பரேட் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசு சார்ந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, கார்ப்பரேட் நிறுவனத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மிகவும் அற்புதமான நிலையை கொண்டு இருக்கிறது. ஏன்? செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டை பார்க்கிறார். அதன் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. அரசு சார்ந்த நிலையில் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு சூரிய பகவானுடைய நிலையின் அடிப்படையில் நன்மையாகத்தான் இருக்கிறது. ஆகையால் இருந்தாலும் 6க்கு 8ஆக வரும்பொழுது சிறு சில பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்கிறது. கவனமாக இருப்பது நன்று. இரண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனம் என்ற அடிப்படையில் வருகின்றோம். குடும்பத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதன் அடிப்படையில் குடும்பம் நன்னிலையில் பெறுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அதிக நன்மையை பெறக்கூடிய காலமாக பார்க்கப்படுகிறது. மங்கள காரியங்கள் கூடி வரக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. பொருளாதாரம் என்று பார்க்கும் பொழுது குரு பகவான் அடிப்படை பார்வையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. ஆகவே இந்த மாதத்தில் பொருளாதாரம் மிகவும் அற்புதமான நிலையில் வளரக்கூடிய நிலை அங்கு இருக்கிறது. மூன்றாம் இடம் என்று சொன்னால் முயற்சி விடாப்புடைய தன்மையின் அடிப்படையில் வெற்றி காணக்கூடிய நிலை அங்கு நல்நிலையாக இருப்பதனால் அந்த வீட்டினுடைய அதிபதி சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கின்றார். குரு பகவான் வீடாக வருகிறது. அதன் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. நாலாம் வீடு என்று சொல்லும் பொழுது அதாவது தாயாருடைய நிலை, முதலீடு, வித்தை, வண்டி வாகன சேர்க்கை, சொத்து என்ற அடிப்படையில் வருகின்றோம். முதலீடு இந்த மாதத்தில் செலுத்தலாமா? அதாவது புதிய வகை தொழிலிலோ அல்லது இடத்திலோ அல்லது வேறு வகையான பொருளிலோ அல்லது ஷேர் மார்க்கெட்டிலோ முதலீடு செலுத்தலாமா அப்படி என்று பார்க்கும் பொழுது அங்கே செலுத்தக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்கிறது. நீங்கள் செலுத்தலாம். அவரவருக்கு தகுதிக்கு தகுந்தாற்போல் செலுத்தப்பட வேண்டும். இங்கே நாம் இடம் என்ற அடிப்படையில் வரும்பொழுது செலுத்தும் போது அதிக நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டின் மூலம் அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் அங்கே இருக்கிறது. ஒரு சிலருக்கு தங்கம் போன்ற இருப்பதின் மூலம் வாங்கி வைப்பதின் மூலம் லாபத்தை பெறுகிறார்கள்.
புதிய வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு காலி இடம் வாங்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. ஏன் என்று பார்க்கும் பொழுது குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பதனால் அவ்வாறு ஒரு தன்மை ஏற்படுகிறது. 5ஆம் இடம் அதாவது குழந்தை, குலதெய்வம், பூர்வீக சொத்து என்ற அடிப்படையில் வருகின்றோம். குழந்தை பாக்கியம், அதாவது புதுமண தம்பதியர்களாக இருந்தால் அவர் குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் ஏற்படுகிறது. ஏற்கனவே குழந்தை இருப்பவர்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர் ஒரு சில பிரச்சனைகள் தோன்றதான் செய்கிறது. ஆகவே கவனமாக இருப்பது நன்று. பூர்வீக சொத்து என்ற அடிப்படையில் வரும் பொழுது பூர்வீக சொத்தில் 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது சில சில கலக்கத்தை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்தின் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருப்பது நன்று. 6ஆம் இடம் என்று வருகின்றோம். கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் ஏற்கனவே அது வேலை வாய்ப்பின் அடிப்படையில் பார்த்தோம். கடன் ஏற்படுகிறதா, வழக்கு ஏற்படுகிறதா, பிரச்சனை ஏற்படுகிறதா என்ற பார்வையில் பார்க்கும் பொழுது கடன் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் ஏற்படத்தான் செய்கிறது. இதற்கு அது நன்மைக்கான கடனாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கையின் மூலம் கடன் ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு இடம் வாங்குவதன் மூலம் கடன் ஏற்படுகிறது. வீடு கட்டுவதன் மூலம் கடன் ஏற்படுகிறது. இவற்றின் அடிப்படையில் நன்மையான கடனாகவே இருக்கிறது. ஒரு சிலருக்கு நோய்த்தன்மையை வருகிறது. அவற்றின் அடிப்படையில் செலவழிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆகவே கவனமாக இருப்பது நன்று. ஒரு சிலருக்கு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு போன்றவை ஏற்படத்தான் செய்கிறது. அவற்றை சுகமமாக கடத்துவது மிகவும் நன்று. அல்லது வழிபாடின் அடிப்படையில் நீங்கள் இந்த பிரச்சனையை சரி செய்யலாம். வழிபாடு என்று சொல்லும்போது 6ஆம் இடம் செவ்வாய் வீடாக வருகிறது. செவ்வாய் பகவான் என்று சொல்லும்பொழுது வீரியத்தன்மை கொண்ட கடவுள் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது அனுமானை வணங்குவதன் மூலம் எந்த விதமான பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு மிகவும் அற்புதமான நிலையாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் வீடு என்று சொல்லும் பொழுது அங்கே திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதத்தில் திருமணத்தை கூடி வரக்கூடிய அமைப்பு அங்கே இருக்கிறது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஓங்குகிறது. நன்மையான அமைப்பாகவே அங்கே இருக்கிறது. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அங்கு புதன் பகவான் நன்னிலையில் இருப்பதனால் நண்பர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படுகிறது. அரசியல்வாதிகள் என்று வரும்பொழுது சிறு சில பிரச்சனைகள் தோன்றுகிறது. கவனமாக பேசுவது நன்று. 8ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறதா என்று பார்த்தால் 8ஆம் இடத்திலே குரு பகவான் இருப்பதன் மூலம் புதன் பகவான் உச்சம் பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது, அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. 9ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். 9ஆம் இடமாக வரக்கூடிய இடம் கடகம். கடக வீட்டின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இங்கே மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. அதாவது இவர்கள் எண்ணியதை நிறைவேற்றக்கூடிய தன்மை இங்கு சந்திர பகவானை இருப்பதன் அடிப்படையில் நன்மையான அமைப்பாகவே பார்க்கப்படுகிறது. அவர்கள் வழிபாடு மற்றும் குலதெய்வம் வழிபாடு, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், தெய்வத்தினுடைய அனுகிரகை, தலைமை பண்பு இவற்றை கிடைக்கக்கூடிய அமைப்பு, தலைவர் பதவி ஏற்படக்கூடிய அமைப்பு, அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படக்கூடிய காலமாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு கோவில் வழிபாடு செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். 10ஆம் வீடு என்று பார்க்கும்போது ஏற்கனவே பார்த்தாகிவிட்டது. 10ஆம் வீடு தொழிலினுடைய அடிப்படையில். 11ஆம் வீடு என்று வருகின்றோம். லாபமும் மகிழ்ச்சியும். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் புது பகவான் உச்சம் பெற்று காணப்படுகிறார். சூரிய பகவான் அங்கு அற்புதமான நிலையில் இருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த மாதத்தில் மகிழ்ச்சியும் லாபகரமான தொழிலினுடைய அடிப்படையிலும் ஒரு சிலருக்கு வெளியில் செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாடு வெளியூர் அவற்றின் அடிப்படையில் நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே அங்கு இருக்கிறது. செல்லக்கூடிய நிலை ஏற்படும். இது 12ஆம் வீடு. 12ஆம் வீடு என்று சொல்லும்பொழுது விரயம் மற்றும் இருக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அமைப்பு அயன சயன போகஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது என்று வருகிறது. நம சிவாய வாழ்க. விருச்சக ராசியுடைய ராசி பலனை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு பிறிதொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நம சிவாய வாழ்க.